பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு அழகான ஒரு திக்ரை பார்க்க போறோம். ரொம்ப சிம்பிளான திக்ரு. தொழுகை இல்லாதவங்களும் ஓதிக்கொள்ள முடியும். இன்னும் யாராலெல்லாம் நோன்பு வைக்க முடியலையோ அவங்களும் ஓதிக்கொள்ளுங்க. இன்னும் நோம்பாளியா இருக்கிறவங்களும் கரெக்டா இந்த நோன்பு திறக்கக்கூடிய நேரத்துல இதை ஓதுங்க. ரொம்ப டைம் எல்லாம் எடுக்காது. ஒரு செகண்ட்ல இருந்து 2 செகண்ட் தான் எடுக்கணும், அவ்வளவுதான். ஒரு 2 செகண்ட்ல நீங்க ஓதி முடிச்சிடலாம்னா அது எவ்வளவு ஈஸியான அமலா இருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு ஈஸியான அமல் அப்படிங்கறதுனால நன்மை கம்மியா இருக்கும்னு நினைச்சிடாதீங்க. இதனுடைய நன்மை வந்து பாத்தீங்கன்னா நீங்க கற்பனை பண்ணுவதை விட வந்து எல்லை மீறியதாக இருக்கும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திக்ரை சொல்றதுக்கு முன்னாடியே சஹாபாக்கள்கிட்ட ஆர்வம் ஊட்டுவாங்களாமா. எதுக்கு ஆர்வம் ஊட்டுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, பொதுவா ஒரு அமலை வந்து சாதாரணமா சொல்லுவாங்க. ஒரு சில அமல் வந்து ரொம்ப முக்கியமா இருந்தா நம்ம சாதாரணமா சொல்லிடக்கூடாது. சொல்லிட்டு அவங்க என்ன நினைச்சுப்பாங்கன்னா, எல்லா அமல் மாதிரி இதுவும் ஒரு அமல் நினைச்சுப்பாங்க. ஆனா அப்படி சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக ஆர்வம் ஊட்டி, நான் இப்ப சொல்லக்கூடியதோடைய ஸ்பெஷல் உங்களுக்கு தெரிஞ்சா நீங்கெல்லாம் இதை விடவே மாட்டீங்க அப்படின்லாம் சொல்லி என்ன பண்ணுவாங்க நபி அவர்கள் ஆர்வம் ஊட்டி அதுக்கப்புறம் சஹாபாக்களுக்கு சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு தடவை இல்ல, 2 தடவை இல்ல, 5 தடவைக்கு மேல ஆர்வமூட்டி சொல்லி கொடுக்கப்பட்ட திக்ராக இந்த திக்ரு வந்து நம்ம சஹீஹான அறிவிப்புகள்லயே பார்க்க முடியுது. அந்த மாதிரியான ஒரு அமலை நம்ம செஞ்சோம்னா அல்லாஹுடைய திருப்தி நம்ம மேல கிடைக்கும், நம்மளுடைய துவாக்கள் கபுலாகும், பாவங்கள் மன்னிக்கப்படும். அதுவும் நம்ம சொல்ற இந்த அசுர் நேரம் இருக்கு பாருங்க, நோன்பு திறக்கும் போதுதான் ஓதணும் இல்ல, நோம்பாளியா இருக்கும் போது நம்ம நோன்பு திறக்கும் போது ஓதலாம். ஆனா நபி அவர்கள் அசுர் நேரத்திலையும் ஓதிருக்காங்க. நீங்க அசுருடைய நேரம், அசுர் தொழுகையை முடிச்சதுக்கு பிறகு இருந்து நீங்க நோன்பு திறக்கிற வரையுமே நீங்க இந்த திக்ரை வந்து எவ்வளவு வேணா அதிகமா ஓதிக்கலாம். குறைந்தது ஒரு 7 முறை ஓதுங்க. குறைந்ததுதான் 7 முறை. நீங்க எவ்வளவு வேணா அதிகமா ஓதலாம். இந்த ரமலான் மாசத்துல அவ்வளவு ஒரு நன்மை. அதுவும் நபி அவர்கள் எப்படி ஆர்வம் ஊட்டுறாங்கன்னு பாருங்க. அல்லாஹுவிற்கு பிடித்தமான வார்த்தை எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதாவது இந்த பூமியை விட, இந்த வானத்தை விட, இன்னும் இங்க இருக்கக்கூடிய அனைத்து படைப்பினங்களை விட அப்படின்னு சொல்லிட்டு நபி அவர்கள் கேக்குறாங்க. உடனே வந்து சஹாபாக்கள் ஆச்சரியப்படுறாங்க. அப்ப இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கக்கூடிய எல்லாத்தையும் விட மிகைத்தது ஒண்ணு இருக்கா, அது என்னது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த திக்ரை தான் கற்றுத்தராங்க. அதே மாதிரி இன்னொரு சஹாபிட்ட கேக்குறாங்க. அது அந்த சமயத்துல சஹாபியே கேக்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், ஒரு நாள் ஃபுல்லா நான் நிறைய பேசுறேன், காலையில இருந்து நைட் வரையும் பேசிட்டே இருக்கோம், வாழ்க்கை பூரா நம்ம பேசிட்டே இருக்கோம், அந்த பேச்சுல எது அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடிக்கும்னு கேக்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்க இந்த ஒரு வார்த்தையை சொன்னீங்கன்னா மட்டும்தான் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு அந்த திக்ரை தான் சொல்லி காட்டுறாங்க. அந்த திக்ரு தான் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. இந்த ரெண்டே ரெண்டு வார்த்தை தான். ஆனா இதை தான் நம்ம பேசுற வார்த்தையிலே அல்லாஹ்விற்கு பிடிக்குமாமா, இன்னும் இதை தான் இந்த வானம் பூமி அனைத்தை விட பிடிக்குமாமா. எல்லாத்துக்கு மேல இன்னொரு சிறப்பு என்ன சொல்லுங்க பாக்கலாம். இததான் மலக்குகளும் உயிரினங்களும் மரம் செடி கொடிகளும் அல்லாஹுவை சொல்லி புகழ்ந்து கொண்டே இருக்காமா. அல்லாஹு இப்போ ஒரு படைப்பை படைத்து உனக்கு இதுதான் கடமைன்னு கொடுக்கும்போது அல்லாஹ் என்ன பண்ணுவானாமா, மனிதர்களை தவிர மத்த எல்லாருக்குமே சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி அப்படின்னு சொல்லிட்டு ஓதுறதவே கடமையா கொடுத்திருக்கான். அவர்களுக்கு உணவே அதுதான், அது ஓதுவதுதான் அவர்களுக்கு உணவாக இருக்காமா. அந்த மாதிரி ஒரு உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து படைப்பினங்களும் ஓதக்கூடிய திக்ராக இது இருக்கு. ஜின் வர்க்கம், ஷைத்தானாகட்டும், மலக்குகளாகட்டும், இன்னும் வந்து பாத்தீங்கன்னா உயிரினங்களாகட்டும் அனைத்தும் ஓதுது. ஆனா மனிதர்கள் தான் என்ன பண்றது இல்ல, அதை தெரிந்து நம்ம ஓதாம இருக்கோம். கண்டிப்பா நாமளும் ஓதணும். அடுத்தது பாத்தீங்கன்னா இதனுடைய சிறப்பு கடல் நுரையளவு பாவத்தையும் உங்களுக்கு கழிக்கும்னு சொல்லியிருக்கு. மாஷா அல்லாஹ், நமக்கு ரமலானுடைய நோக்கமே பாவம் முதல் கழிக்கப்படுவதுதான். நபி அவர்கள் சொன்னாங்க, ஒருவர் ரமலானை அடைந்து அந்த ரமலான் அவர்களை விட்டு கடந்தும் அவர்களோட பாவங்கள் மன்னிக்கப்படாமல் இருந்தால் அவர்கள் நாசம் அடையட்டும்னு சொன்னாங்களாமா. அல்லாஹ் காப்பாத்துவானாக. நவுதுபில்லா. நினைச்சு பாருங்க, ஒருத்தருக்கு ரமலான் அடைஞ்சு அப்படின்ட்டாங்க. அப்போ ஒவ்வொரு வருஷமும் ஒருத்தவங்களுக்கு ரமலான் அடையிறோம். இப்ப நீங்க 20 வயசுனா 20 ரமலான் அடைஞ்சிருக்கீங்க. குழந்தை பருவம் தெரியாத விஷயத்த அல்லாஹ் விட்டுருவான், விட்டுருங்க. ஆனா இப்ப பருவம் தெரிஞ்சதுக்கு பிறகு நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதுல இருந்து இருக்கக்கூடிய ரமலான்லயே இது வந்து நமக்கு வந்து சாத்தியமாகும். அதே மாதிரி 50 வருஷம் வாழ்றோம், 60 வருஷம் வாழ்றோம், எல்லா ரமலானுக்குமே இதே சிறப்பு தான். ஒவ்வொரு ரமலான் முடியும் போது போன வருஷம் வரையும் செஞ்ச பாவம் கழிஞ்சிருக்கணும். இப்ப இந்த ரமலான் முடிஞ்சா நம்மள்ட்ட பழைய பாவம் எதுவுமே இருக்கக்கூடாது. இல்லாட்டினா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாசமாகட்டும்னு சொல்லியிருக்காங்க. அந்த சாபம் நமக்கு என்ன ஆகும், அடுத்த ஒரு வருஷம் ரமலான் வர வரையும் நமக்கு இருக்கும். அதனால அந்த பாவத்தை கழிக்கிறதுக்கு என்ன செய்யறதுன்னா இந்த திக்ரை 100 தடவை ஓதுனா போதும், பாவங்கள் கழிக்கப்பட்டுரும். எல்லாத்துக்கும் மேல இது வந்து பாத்தீங்கன்னா ஓதுறதன் மூலமாக ஷைத்தான் உங்களை நெருங்க மாட்டான். அல்லாஹுக்கு பிடித்த வார்த்தைங்கிறதுனால ஒரு 7 தடவை ஓதிட்டு நீங்க துவா செய்யுங்க. கையோட அந்த துவாக்களும் உங்களுக்கு கபுலாகும். ஏன்னா அல்லாஹுக்கு பிடித்த ஒன்றை நாம செஞ்சோம்னா நமக்கு வேண்டிய ஒன்றை அல்லாஹ் செய்வான். இது உங்களுக்கு வந்து சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறோம். இனிமேல் வந்து அஸ்ர் நேரத்திலையும் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலையும் நீங்க வந்து இந்த சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி திக்ரை வந்து குறைந்தது 7 முறையில இருந்து மேலும் மேலும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஓதிக்கொள்ளுங்க. உங்க அனைவருக்காக நான் இன்னைக்கு துவா செஞ்ச ஜும்மாவுடைய நாள்ல அல்லாஹ் உங்களுக்கு சிறப்பானதை கொடுப்பானாக. உங்க துவால என்னையும் சேர்த்திக் கொள்ளுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து அமல்கள் வந்துட்டு இருக்கு. ரமலான்ல செய்யக்கூடிய அமல்கள் அனைத்தையுமே பார்த்து செய்துவாங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க.